கும்ப ராசி அன்பர்களுக்கு குழப்பமே இல்லாத ஒரு குதூகலமான ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். ஜனவரியில் ஆரம்பித்தாங்கன்னா எப்போ அதிகமான லாபத்தை சம்பாதிப்பாங்க, எப்போ பணம் புழக்க வழக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கிற நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி கிரகங்கள் ரீதியாக இவங்களுக்கு உறுதியாக உண்டு. நம்முடைய நேயர்கள் யாராச்சும் சினி ஃபீல்டில் வெற்றி பெறணும்னு நினச்சாங்கன்னா அதற்கான ஒரு அற்புதமான வருடம்தான் இந்த வருடம். பணத்தை கொடுத்து ஏமாந்தாங்கன்னா அந்த பணம் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வெளிப்படையாக சொல்கிறத நிப்பாட்டிடணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரகசியங்கள் இதுவரையும் கும்பராசியில் நிலையாக இருக்கக்கூடிய கிரகம் யாருன்னா ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றத்தையும் பண்ணுவார், சில நேரங்களில் ஏமாற்றத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா அவர் ஒரு மாயக்காரன். ஸோ அப்போ காதல் அன்று வந்தால் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்குது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், குழப்பங்கள் நிறைந்த கும்பராசிக்காரங்களுக்கு குழப்பமே இல்லாத வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குமா சார்?
அதாவது கும்பராசினியர்கள் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கோபுரத்தில் இருக்கும் ஒரு கலசம். கோபுரத்தில் உள்ள கலசத்தை யாராவது ரசிக்காமல் இருப்பாங்களா? யாராவது நேசிக்காமல் இருப்பாங்களா? எல்லாருமே நேசிப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான மரியாதையை ஷார்ட்டாக கொடுத்துட்டு ஃபுல் வைப்ரேஷனை என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்கிடுவாங்க. இதே மாதிரி தான் நம்மளுடைய கும்பராசினியர்களுடைய ஃபுல் வைப்ரேஷனை கூட இருக்க நம்மளுடைய பாசக்கார நண்பர்கள் என்று நினைத்த அனைவருமே ஃபுல் வைப்ரேஷன் எடுத்துகிட்டு எப்படி வந்து ஒரு அட்டைப்பூச்சி வந்து நம்மளை வந்து ஒட்டும் போது நம்மளுடைய ரத்தத்தை உரியுதோ அதே மாதிரி இவங்களுடைய ஃபுல் வைப்ரேஷனை எடுத்துகிட்டு இவங்களை கழட்டி விட்டு போயிடறாங்க. ஸோ அதனால் நிறைய குழப்பங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்ப ராசி அன்பர்களுக்கு குழப்பமே இல்லாத ஒரு குதூகலமான ஒரு அற்புதமான வருடமாக இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். வலிமை பெறுவார்கள், தன்னம்பிக்கை பெறுவார்கள். கிடைச்ச அத்தனை விதமான விஷயங்களையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இனிமே சாதனை புரிவார்கள் என்று கூட இவங்களுக்கு நம்ம ஒரு பாராட்டையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கிரகங்கள் கொடுக்க போகுதுங்கிறத நம்ம நிதர்சனமாக சொல்லலாம் சார்.
சார், கும்பராசிக்காரங்க ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, அவர் சொந்த தொழில் செய்யலாமா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், அதே மாதிரி எப்போ ஆரம்பிக்கலாம்னு கேட்டிருக்காரு சார்.
ம் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்துலேருந்தே ஆரம்பிக்கலாம் சார். ஜனவரி மாதத்துலேருந்தே இவங்க சொந்த தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு கிரக ரீதியாக இவங்களுக்கு குரு பார்வையின் மூலமாக கிடைக்க போகுது சார். ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு. ஆனால் இவங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் ஆரம்பித்தாங்கன்னா எப்போ அதிகமாக லாபத்தை சம்பாதிப்பாங்க, எப்போ பண புழக்க வழக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும், தன வரவுகள் நன்றாக இருக்கும், தொழிலில் ஒரு முன்னேற்றமான நிலையை அடையும்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் ஸ்டாண்டர்டாக இவங்க வெற்றி பெற முடியும். ஸோ அது தண்ணி இவங்க என்ன பண்ணணும்னா இவங்க தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு முழு கவனம் செலுத்தணும். வேறு எந்த பக்கமும் திசை திருப்பக்கூடாது. இவங்க ஆரம்பிக்கிற தொழிலில் ப்ளஸ் மைனஸ் என்ன, இதில் என்ன விஷயங்கள் நடக்குது, இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற முழு கவனம் செலுத்தினாங்கன்னா உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியும் போது இவங்க ஆரம்பித்த தொழில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு அங்கமாக பல ஸ்தாபனங்கள் ஒரு இடத்துல ஆரம்பிக்கிற தொழிலை பல இடங்களில் இவங்க இரட்டிப்பாக கொண்டு போய் வைக்கக்கூடிய சூழ்நிலையில் கிரகங்கள் இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கிறது என்பதை சொல்லலாம்.
கும்பராசி பெண் நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க.
சொல்லுங்க.
ஸோ இரண்டு பேர் கேட்டிருக்காங்க. அதில் ஒருத்தவங்க வந்து குழந்தை பாக்கியம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க.
ஓகே,
இன்னொரு நேயர் வந்து கல்யாணம் கை கூடுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
கண்டிப்பாக. அதாவது திருமணத்துக்காக காத்திருக்கிற நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி உறுதியாக திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் கிரகங்கள் ரீதியாக இவங்களுக்கு உறுதியாக உண்டு. இவங்களுக்கு திருமணம் நடக்கும். இவங்க வீட்டில் யாராச்சும் திருமண வயதில் மூத்தவங்களோ இளையவங்களோ இருந்தாலும் அவங்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் கிரக ரீதியாக இருக்குது. அதே போல் இன்னொரு நேயர் கேட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க, அவங்க பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி உறுதியாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு முதல் குழந்தையாக இருந்தால் ஆண் குழந்தையும், இரண்டாவது குழந்தையாக இருந்தால் பெண் குழந்தையும், மூன்றாவது குழந்தைக்கு எதிர்பார்க்கிற நம்முடைய கும்பராசி அன்பர்களாக இருந்தால் உறுதியாக ஆண் குழந்தை பாக்கியம் உண்டுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம் சார்.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். சார் இன்னொரு நேயர் கேட்டிருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனைனா பணப்பிரச்சனை.
சொல்லுங்கள். ம் ம் சொல்லுங்கள்.
ஸோ அதில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னென்னா எனக்கு பண வரவு இருக்குமா, அதே மாதிரி நண்பர்கள் மூலிமா உதவி கிட்டுமான்னு போட்டிருக்காரு சார்.
ம் சார், நம்ம ஏற்கனவே முத சொன்னோம், இவங்க சொந்த தொழில் தொடங்கலாம். அதே போல் பண வரவுகள் நன்றாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு மேலே இவங்க எதிர்பார்த்த பண வரவுகள் இருக்கும். அதே போல் இவங்க ஏற்கனவே கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. பணத்தை கொடுத்து ஏமாந்துருந்தாங்கன்னா அந்த பணம் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பே வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஜூன் மாதத்துக்கு மேலே தான் இருக்குது. ஸோ அதுவரையும் இவங்க கொஞ்சம் பொறுமையாக, பாதுகாப்பாக, கரெக்டாக, கவனமாக வார்த்தைகளை உபயோகப்படுத்தணும். அவசரப்பட்டு கோவப்பட்டு வார்த்தையை உபயோகப்படுத்திடக்கூடாது. ஸோ பொறுமையாக நாசுக்காக பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்களான இவங்களுக்குரிய பணம் கிரக ரீதியாக கொடுத்தவங்க என்ன, இவங்ககிட்ட வாங்கினவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்ககிட்ட கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு சூழ்நிலைகள் உறுதியாக உண்டு. ஓகே
சார் நம்ம நேயர் ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு. அவர் ஏதோ சினிமா துறையில் இருக்கார் நினைக்கிறேன், கலைத்துறையில்.
ஓகே ம்
கலைத்துறையில் இந்த வருஷத்தில் சிறப்பாக வர முடியுமான்னு கேட்டிருக்காரு சார்.
அதாவது சார், கும்பராசி அன்பர்களுக்கு கலைத்துறைங்கிறது ஒரு கைவந்த கலை சார். இவங்க எந்த இடத்துலையுமே ஒரு பாட்டு பாட சொன்னாலும் சரி, டான்ஸ் ஆட சொன்னாலும் சரி, இல்லை ஒரு உன்னோட திறமையை காட்டுச்சுன்னா உடனே அவங்க இயல்பாக அவங்க வந்து நான் நடனம் ஆடிடுவாங்க, பாட்டு பாடிடுவாங்க, பேச்சு எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு திறமையை கொண்டவர் தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அப்போ கும்பராசியில் கும்ப லக்கணத்தில் பிறந்த நம்முடைய நேயர்கள் யாராச்சும் சினி ஃபீல்டில் வெற்றி பெறணும்னு நினச்சாங்கன்னா அதற்கான ஒரு அற்புதமான வருடம் தான் இந்த வருடம். உறுதியாக அவங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு தகுதியான மேடை கிடைக்க போது அவங்க வெற்றி பெற போகிறாங்கங்கிறத உறுதியாக சொல்லணும்.
கும்பராசிக்காரங்க எந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக இருக்கணும்?
கும்பராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு கும்பங்கிறது கலசம்னு சொல்லுவோம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அபிஷேக பொருட்கள் வைக்கிறது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பூஜைகள் பண்ணும்போது தேங்காய் வச்சு ஒரு செம்பு மேலே தேங்காய் வச்சு தான் வைக்கும். இந்த செம்புக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்கா தெரியுமா?
தெரியாது சார்.
தெரியாது. அதே மாதிரி தான் இவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வெளிப்படையாக சொல்கிறத நிப்பாட்டிடணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரகசியங்கள், இவங்களுடைய வாழ்க்கையுடைய ரகசியங்களை இவங்க பாதுகாத்துக்கிறணும். வெளிப்படையாக சொல்கிறேன்னு சொல்லி இவங்க காட்டு சொல்கிறதுனால நிறைய பிரச்சனையை சந்திக்காங்க. ஸோ அதில் இவங்க கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க நண்பர்கள்ட்ட இவங்களுடைய கணவன் மனைவிட்ட விட்டு கொடுத்து போகிறது தப்பு கிடையாது. விட்டு கொடுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் சில விஷயங்களை ஸ்ட்ரிக்டாக பிடிச்சி இவங்க செயல்படுத்தணும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமாக பாதிக்கப்படுறதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கும்பராசினியர்கள் தான். ஈஸியாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தன்னை புரிந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி எல்லா விதமான விஷயங்களையும் வெளிப்படையாக பேசி லவ்வை ஏற்றுக்குருவாங்க. ஸோ லவ்வை ஏற்றுக்கிட்ட பிறகு இவங்க லைஃப்பில் பெரிய தடுமாற்றம் ஏற்படுது. ஸோ அப்போ காதல் அன்று வந்தால் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்குது. அதுக்காண்டி காதலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, இவங்களுக்கேற்ற ஒரு நல்ல வாழ்க்கை துணையா, இவங்களுக்கேற்ற ஒரு நல்ல நபராங்கிறத செக் பண்ணிவிட்டு காதல் பண்ணணும். அதே போல் இன்னொரு விஷயத்தில் கும்பராசி கவனமாக இருக்கணும். இந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் அவசரப்படக்கூடாது. ஃபோட்டோ அனுப்புனேன், வீடியோ அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் அவசரப்பட்டு பண்ணிடுறீங்க. ஸோ அதனால் சில சிக்கல்கள் வருது. இந்த வருடம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, நல்ல ஏற்றத்தை சந்திக்க முடியும்.
சார் அருமையாக சொன்னீங்க. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கும்பராசிக்காரங்க எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிட்டா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெற முடியும்?
சொல்லுங்கள். ம் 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 அதாவது சார், கும்பராசியில் எந்த கிரகம் அமர்ந்திருக்கு அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரையும் கும்பராசியில் நிலையாக இருக்க போகிற கிரகம் யாருன்னா நம்மளுடைய ராகு பகவான். ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றத்தையும் பண்ணுவார், சில நேரங்களில் ஏமாற்றத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா அவர் ஒரு மாயக்காரங்க. நம்மளுடைய கண்ணன் எப்படி மாயை மன்னனோ அதே மாதிரி ராகு ஒரு மாய கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்கிறோம். அப்போ இந்த ராகுவை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும்னா துர்க்கையம்மனை பிடிச்சிக்கணும். துர்க்கையம்மன் வழிபாடை இவங்க கரெக்டாக பின்பற்றணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இவங்க துர்க்கையம்மனை வழிபாடு செய்யும்போது இவங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. துர்க்கையம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க எலுமிச்சம்பழம் தீபம் போடும்போது மிகப்பெரிய நல்லது. அதை வந்து கரெக்டாக யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் இவங்க தீபம் போடும்போது இவங்களுடைய எதிர்பார்ப்புகள், இவங்களுடைய செயல்பாடுகளை மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் அமையும்.